எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத எங்கள் மரியாதைக்குரிய மாண்புக்குரிய தமிழகத்தின் முதல்வர் தளபதியார் அவர்களின் வழியினை பின் அதை முன்கூட்டியே இன்றைய தினம் கடலூர் கண்மணி மாத இதழ் இந்த அரங்கிலே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதோடு முக்கிய நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நான் கடலூர் கண்மணி மாத இதழில் தொடர்ந்து சிறப்பாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய இந்த கடலூரின் கலங்கரை விளக்கங்கள், கழக கண்மணிகள், மரியாதைக்குரிய மாநகர கழகத்தின் மறைந்த தலைவர் கலைஞர் ஒரு பத்து நிமிட காட்சியாக அது படத்திலே வரும். அதை நான் எடுத்துக்கொண்டு
சுட்ட புலிகளான் பழிவா? எனது உயிருக்குயிரான கணவர் முத்து வடகநாத தேவர் அந்த வெள்ளை பறையர் கூட்டம் துரோகத்தால் கொன்ற பிறகு எம்மால் கொதித்தேத்தான் முடியுமே தவிர கும்பிடு போட முடியாது. தமிழச்சியாக பிறந்தவள் ஒரு நாளும் தன்மான ஜெயம் தமிழச்சியாகவே இருக்க மாட்டாள். எமது வளைந்து அழிந்த கரங்கள் என்றைக்குமே எதிரிக்கு முன்னால் வணங்கி போகாது. இறுதி வரை வாழ்வுயிர்த்தே போராடும். இது நிச்சயம், இது சத்தியம். போக்கர்கள் இன்று நம்மையே அடக்கியாள நினைப்பதா? வழி வழியாக அடுத்தவனை தொழுது தொழுதே தொழு நோய்.
உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்றைக்கு கடலூர் புதுச்சேரி கண்மணி மாத இதழ் முப்பெரும் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கக்கூடிய கடலூர் மேயர் அவருக்கு எனக்கு மிகவும் பிடித்தமானவர் என்று குறிப்பிடுகிற ஐயா.
ஐயா குழந்தை வேலனார் அவர்களை மற்றும் விருது பெற காத்திருக்கும் சக சாதனையாளர்கள் அவர்களே.
கலைமாமணி எம் எஸ் ராஜா அவர்களே, எனது அருமை தம்பி அகஸ்டின் பிரபாகரன் அவர்களே,
போக்கு சக்திகளை நீங்கள் அடையாளம் காட்ட காட்டி அதிலிருந்து வெளிவர வேண்டும். இதுதான் இந்த ஸ்கூல்ல இந்த விழா நடத்திருக்காங்க. இந்த கண்மணி மாத இதழுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இந்த ஸ்கூல்ல நடத்திருக்காங்கன்னா அந்த பிள்ளைகள் நீங்கள்
சொன்னால் சர்வதேச அளவில் இருக்கின்ற நல்ல ஒரு கிரவுண்டு ஸ்டேடியம் இதைப்பெல்லாம் உருவாக்கி மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் நம்ம சிறப்பாக அமைதியாக நம்ம கவனிக்கணும் என்ற அன்போடு கேட்டுக்கொண்டு.
என்ற
மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை இந்த பள்ளியில் கொண்டாடுகின்ற நிகழ்ச்சி, வருங்காலத்தில் தமிழகத்தை ஆள இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இந்தியாவை ஆள இருக்கின்ற திரு ராகுல் காந்தி அவர்களும் இந்த மண்ணினுடைய மக்களை பாதுகாப்பதிலும் இந்த மண் வளர்ச்சி பெறுவதற்கும் இந்த சமூகம் வளர்ச்சி பெறுவதற்கும் தொடர்ந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற இரண்டு இளம் தலைவர்கள், வருங்கால இந்தியர்கள், நீங்கள்லாம் ஒரு நல்ல நிலைக்கு வருகின்ற போது தமிழகத்தினுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்தியாவை ராகுல் காந்தி அவர்களும் நாட்டை வழிநடத்துவார்கள், உங்களுக்கெல்லாம் வழிநடத்தி செல்வார் என்று எந்த மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அப்படி நாட்டை பிடித்து இருக்கின்றார்கள். அவர்களையும் விரட்டுகின்ற காலம் மிக விரைவில் வரும் என்று கூறி வேலு நாச்சியாப்பில் இருக்கின்ற அந்த வரிகளை எடுத்து கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.
நகராட்சியில எப்படி அம்மா வேலை செய்யறாங்க, அதே மாதிரி ஐயா வந்து கட்சி பணிகள் எந்த அளவுக்கு சிறப்பாக செய்யறாங்க, இளப்பொழில் ஐயா என்ன நிகழ்ச்சிகளில் பங்கு, கடலூர்ல வரும்பொழுது பார்த்தோம்னா நம்மளுடைய அமைப்பு எந்த அளவுக்கு இங்க வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி செய்திகள் எல்லாம் அதுல வரும். கண்மணியில வேஸ்டான செய்தி எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லா அரசு அலுவலகங்கள், அரசு அதிகாரிகள், இந்த மாதிரி மு-, ஆ, பள்ளிக்கூடங்கள், முக்கியமான இடங்களுக்கெல்லாம் அந்த பத்திரிகை போகுது. அதனால அதை போட போடக்கூடிய செய்தி தரமா இருக்கணும்னு தான் இதனால் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து நான் பார்த்ததுலேயே ஒரு அரசியல்வாதியில மிக மிக எளிமையான அரசியல்வாதி யாருன்னு கேட்டா கே எஸ் ராஜா சார் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு சின்ன விஷயம் உதாரணத்துக்கு சொல்றேன். எங்க எதிர்கட்சி தலைவர்கிட்ட கூட நான் என்னுடைய முப்பத்தஞ்சு ஆண்டு கால நண்பர், அவர் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து என் ஃப்ரெண்டு. பட் ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா,
மகளிர் அணி அமைப்பாளர் சுபாஷ் ராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, பள்ளி மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் கடலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இந்த நிகழ்ச்சி ஏதோ சின்னதாக இருக்கு, பரிசு கொடுக்குற நிகழ்ச்சின்னு சொன்னாரு ஆசிரியர் ராஜா. சரி, வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துல போயிடலான்னு பார்த்தோம். பார்த்தாக்க எல்லாம் பேச விட்டாரு. பிறந்த நாளை கொண்டாட வேண்டும், நாங்கள் நியாயமாக நாங்கள் தான் என்ன நடத்திருக்கணும். ஆனால் பார்த்தாக்க இது நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது எனக்கு இந்த நிகழ்ச்சின்ட்டு. ஏதோ நிகழ்ச்சின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த போல எங்களுடைய துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் பிறந்த நாள் என்று தெரியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது முப்பெரும் விழாவாக இங்கே நட நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ ஐயா என்னென்னமோ சொன்னார், அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம எளிமையாக இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து வறுமையில் பிறந்து வறுமையில் வாழ்ந்து மக்களோடு மக்களாக பழகக்கூடியவன், அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. இதில் ஒன்றும் ஏற்றத்தாழ்வு எதுவும் கிடையாது. நம்ம பிரபா ரமேஷ் பிரபா தான் சொன்னார். ஆனால் அவர் வந்து மதத்தால் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட, அதாவது நம்மள்ட்ட எந்த அளவுக்கு பாசமாக இருக்கிறார் பாருங்க.
நம்ம போடணுன்ற ஒரு திருப்தி இருக்குது எனக்கு. அது மட்டுமே எனக்கு வந்து வாழ்நாளில் போதுமானது. அப்படியே அந்த மேடம் அவர்கள் இன்றைய தினம் இந்த கண்மணி இதழ் விழாவுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர்
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பள்ளி கல்வித்துறையில் நமது திராவிட முன்னேற்ற கழக அரசு மாணவ மாணவியருக்கு எண்ணற்ற பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நம்ம வந்து நம்ம தமிழக முதல்வர் நமக்கு முதல்வராக கிடைக்கிறது கிடைச்சது நமக்கு பெருமைக்குரிய விஷயம். அவர் முதல்வராக கிடைச்சது கிடைச்சி இந்த கல்விக்கோசம் பல நல்ல திட்டங்களை போட்டு கொடுத்திருப்பது நாம் பண்ண புண்ணியம். அதே போல் துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக வந்தது நாம் வாங்கிய வரம். இதன் இவங்களுக்கு வந்து அவர் போட்டிருக்க திட்டங்களை நீங்கள் நல்ல முறையில் செயல்படுத்தி பல சாதனைகள் கல்வியிலும் சரி விளையாட்டுத்துறையிலும் சரி இந்த மாநகராட்சி பள்ளியில் சேர்ந்த பயிலும் பள்ளி மாணவர்கள் நிறைய சாதனைகள் படைக்க வேண்டும் என உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மெடல் அணிவித்தவர்களுக்கு ஏம்மா பின்னாடி கொடை பிடிமா, ஏன் அங்க நிக்கிற? அது பின்னாடி போட பின்னாடி போ, பின்னாடி போ. ஒரு ஆள் எடுத்து விட்டா போதும் மெடல் மணிமாலை எல்லாம். பத்து பேர்
என்னென்ன பண்றான் பாருங்க.
அடுத்து மரியாதைக்குரிய கே எஸ் ராஜா அவர்கள் மேயருடன் மணிமாலை அணிவித்து கிரீடம் அணிவிக்கிறார். விருது வாங்குற வரைக்கும் கிரீடம் மணிமாலை எதுவும் கழட்ட வேணாம், தயவு செஞ்சு. இந்த விருதானது மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சாதனையாளர் விருது.
உதயநிதி ஸ்டாலின் விருது வழங்கப்படுகிறது. கரவொலியால் கௌரவப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து எஸ் ஏ சந்திரசேகர் மூத்த, அடுத்து சுசிலா தேவி முதல்வர் இம்மாக்குலேட் மகளிர் கல்லூரி. சந்தானராஜ் அவர்கள் பேராசிரியர் புனித வளனார் கலைக்கல்லூரி எம் கே ஆர். அடுத்து we Panneerselvam அரசு பெரியார் கலைக்கல்லூரி தமிழ்துறை. அது ரெண்டும் நேம் மரியாதைக்குரிய திரு சந்தானராஜ் பேராசிரியர் புனித வளனார் கலைக்கல்லூரி, we Panneerselvam அரசு பெரியார் கலைக்கல்லூரி. சந்தானராஜ் வி பன்னீர். அடுத்து ஜோஸ் மகேஷ் இயக்குனர்
இக்னைட்டட்
இக்னைட் சேவை அறக்கட்டளை. ஜோஸ் மகேஷ் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
இக்னைட்டட் இக்னைட்.
அடுத்து சிறந்த பள்ளிக்கான விருது வழங்கப்படுகிறது. அவருக்கு அடுத்து சி குணசேகரன் தலைமை ஆசிரியர் கடலூர் மாநகராட்சி. ஆமீர் ஆமீர் டோமினிக் தொழிலதிபர் எஸ் துரைராஜ் வரலன்னு நினைக்கிறேன். சுரேஷ் படம் எடுத்து குழந்தை வேலனார் அவர்கள் மரியாதைக்குரிய மேயர் அவர்களுக்கு சீல்டு வழங்குவார்கள். தற்பொழுது மாநகர செயலாளர் கே எஸ் ராஜா அவர்களுக்கு சீல்டு வழங்குவார்கள். மேடையில் விருது பெறாத மற்றவர்களுக்கெல்லாம் பாராட்டு பரிசும் மெடலும் அணிவிக்கப்படுகிறது. பாராட்டு பரிசு பரிசு வழங்கப்படும். அந்த திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியில முப்பது பேர் ஜெயிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து வழங்கப்படும்.
முப்பது விழா நிகழ்வுடைய தலைவர் என்னுடைய பேராசிரியர் ராச குழந்தைவேலனார். மாணவ.
செல்வங்களுக்காக சொல்லுகிறேன், நம்மால் முடியும், முடியாது என்பது கிடையாது. முயன்றால் பெற முடியும், முயற்சி திருவினையாக்கும். அந்த உணர்ச்சி வரணும், தன்னம்பிக்கை வரணும், விடாமுயற்சி வரணும். அதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். யார் எதை சொன்னாலும் சோர்ந்து விடாதே. சோம்பல் நமக்கு தூக்கி எறியப்பட வேண்டிய ஒன்று. சுறுசுறுப்பாக படிப்போம், சுறுசுறுப்பாக நம்முடைய எதிர்காலத்தை நினைப்போம், வெற்றி பெறுவோம். நான் இந்த கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது என்னுடைய பேராசிரியர் குழந்தைவேலனார் அவர்கள், எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாம பேசலாம், பேசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் மாணவனாக இருக்கின்ற பொழுது பேச்சு போட்டிகளில் நான் கலந்து கொள்வதற்கு எனக்கு ஊக்கம் தந்த என்னுடைய பேராசிரியர். ஒன்னு தெரிஞ்சுங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு வேலூரிலே இருக்கின்ற ஊரிஸ் கல்லூரியிலே ஒரு பேச்சு போட்டி நடந்தது. உன்னால் என்ன முடியுமோ அதை நல்ல விதமாக செய். இன்னொன்னு, ஆத்திரம் வருகின்ற பொழுது அறிவு மறைந்துவிடும். ஆத்திரம் கண்ணை மறைக்கின்ற பொழுது அறிவுக்கு வேலை கொடு. கோபம் வந்து யாரையும் அடிக்கிறது? இன்னைக்கு பத்திரிகையில பேப்பர்ல பார்த்தா சின்ன பிள்ளைங்க எதுக்காக அடித்தான், எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன், எதுக்காக கம்ப்ளைண்ட், கோர்ட்டு, அதெல்லாம் தேவையில்லை. ஆத்திரம் வருகின்ற பொழுது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் நாம் நாமாக, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்க, பெரியவர்கள் இருக்காங்க, வழிகாட்டிகள் இருக்காங்க, படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, வளம் இருக்கிறது, எல்லாம் செய்து தருவதற்கு அரசு இருக்கிறது. அந்த அரசாங்கத்தை நடத்துவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின். நல்லா தெரிஞ்சுக்கங்க, தளபதி மு க ஸ்டாலின் படிக்கின்ற காலத்தில் அவர் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்ட திராவிட மாடல் அரசின் நாயகன், கதாநாயகனாக இந்த எட்டு கோடி மக்களின் தலைவனாக இருக்கின்ற தளபதி மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? இன்றைக்கு என்ன நாள் தெரியுமா? அரசியலமைப்பு சட்டம் நிர்ணயிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலே இருந்த குழு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிறது. சமநீதி, எல்லோரும் ஒன்று, எல்லோருக்கும் எல்லாமும் என்ற அடிப்படையிலே அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையிலே முன்னுரையிலே கொடுக்கிறார். அதற்கும் அங்கே எதிர்த்தார்கள், எதிர்த்தவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். அப்படி எதிர்த்தவர்களை எதிர்த்து குரல் கொடுத்தது தந்தை பெரியார்.
அப்படி நமக்கெல்லாம் கூடாது என்று சொன்னவனை விரட்டி அடித்தது அறிஞர் அண்ணா. அந்த இருவரின் உருவமாக இங்கே கல்வி நிலையங்களிலே கம்ப்யூட்டர் கல்வியை கொடுத்து படிக்க வைத்த முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த மூவேந்தர்களுடைய வடிவமாக நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் ஒன்றை சொன்னார். இன்றைக்கு நடைபெறுகிற நிகழ்வுகளில் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் படைக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை, முன்னுரையை, முகப்புரையை நீங்கள் உறுதிமொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நான் இன்றைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை இங்கே எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். அனைவரும் அமைதியாக எல்லாரும் எழுந்து நின்று நான் சொல்லுவதை திரும்ப சொல்லி நாட்டிற்கு, தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு, முதல்வருக்கு, துணை முதல்வருக்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும். அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். இந்திய நாட்டின் இறையாண்மையையும் சமநல சமுதாயம் குடியரசாக நிறுவவும் அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி எண்ணம், அதன் வெளியீடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை அனைவரிடையேயும் தனி மனிதனின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை. நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று நாம் இந்த அரசமைப்பினை ஏற்று வழங்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க.
நம்முடைய மாநகராட்சி மேயர் சார்பாகவும் நம்முடைய கடலூர் கழகத்தின் சார்பாகவும் அவர்கள் ஒரு சன்மானம் அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் விழா குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மாணவர்களும் அவர்களுக்கு கரவொலி எழுப்புவது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கலைஞர்களை மதித்து கௌரவம் செய்த மேயர் அவர்களுக்கும் நம்முடைய கே எஸ் ராஜா சார் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இப்போ வந்து ஒரே ஒரு முக்கியமான செய்தி என்ன கேட்டால், அந்த நம்ம புதுவை கண் இப்போ வந்து கடலூர் கண்மணி பொறுப்பாளருக்கு வந்து ராஜா சார் வந்து பிரஸ் கார்டு வந்து மாட்டி விடுவாங்க.
அதே மாதிரி பத்திரிகையினுடைய சீஃப் எடிட்டருங்கிற முறையில கடலூர் கண்மணிக்கு இப்ப தனியா தனியா ஒரு கார்டு எனக்கு வழங்குறாங்க.
இப்பொழுது நிறைவாக அஹ், மேயர் அருமா ஷாருன் அப்படியே லைனா வந்து இருங்க. Jai Krishna G Jai Krishna, Mahesh A Mahesh, K Aaron, K Aaron. மாணவர் வந்து நீங்க என்ன பண்ண உற்சாகப்படுத்தி எல்லாம் கை தட்டணும். கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களும் சான்றிதழ் இருக்கும், ஆசிரியர் கொடுப்பாங்க. குகன் எம் குகன், குகன் இருக்கியாப்பா? குகன் ஏ, குகன். தன்ராஜ் ஆர் தன்ராஜ், ஆர் தன்ராஜ் வாப்பா. பாலகிருஷ்ணன், சிவன் டி சிவன். வே வேகமா வரணும், ஏன்னா மாணவர் அதிகம் டைம் ஆயிட்டு வேகமா வரணும். சிவன், ஹரிஹரன் எம் ஹரிஹரன், சந்திரன் ஆர். வேகமா வரணும், சின்ன பிள்ளைங்க வேகமா ஓட ரன்னிங்கா வரணும் அப்படியே. சீக்கிரம். சந்திரன், விஷ்ணு பி, விஷ்ணு இருக்காப்பா? விஷ்ணு. அடுத்து தீபன் ராஜ், தீபன் ராஜ், ஏ பத்ரி, பத்ரி இருக்காப்பா? ஏ பத்ரி வேகமா வேகமா. ஆகாஷ் எம் ஆகாஷ், மோகன்ராஜ், மோகன்ராஜ். மாணவர்கள் சக மாணவர் வந்து கை தட்டி வரணும், உற்சாகப்படுத்தணும். ஆ.
லோகேஷ், லோகேஷ் இருக்கேப்பா. அடுத்து பாரதி ராஜா, எம் பாரதி ராஜா, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி. அடுத்து விக்ரமன், ஜே விக்ரமன். சரண் பி சரண். அடுத்து கௌதம் ஞானஸ்வரூபன். அடுத்து சூர்யா, கே சூர்யா. அடுத்து ரஞ்சித் வி. சூர்யா வந்துட்டியா? சூர்யா வா. ரஞ்சித் ரஞ்சிதா ரஞ்சித் சூர்யா வரலையாப்பா? சூர்யா. கே முகேஷ். அடுத்து மா துஷ்யா. பா சசிதரன். அடுத்து வந்து விக்ரந்த் ரா ஆர் விக்ரந்த். அடுத்து அர்வேஷ், அர்வேஷ் சர்வேஷ் ஆ சர்வேஷ். அடுத்து வந்து அஸ்வின் பி அஸ்வின். அடுத்து திக்ஷன், திக்ஷன் இருக்கியாப்பா? ஜே திக்ஷன் வாப்பா. எல்லாம் லாஸ்டா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. இப்பொழுது
இந்த விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய கல்பனா சுரேஷ் ரெண்டு பேரும் வாங்க சீல்டுரை.
நன்றி உரை வெங்கடேசன். இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கி அவர்களுக்கு பாராட்டு வழங்கப்படுகிறது மேயர் அவர்களால். நன்றி உரை கழக தோழர் திரு வெங்கடேஷ் அவர்கள்.
வருகை தந்த அனைவருக்கும் மனமார நன்றி தெரிவித்துக்கிறேன்.